Welcome to Pranav Edu Infos. UGTRB 2023ஓட result வந்ததுலேருந்து நம்ம எல்லாருக்குமே ஒரே குழப்பம். Not available vacancies வந்து என்ன ஆகும், ஜென்ரல் மெரிட் லிஸ்ட்னா என்ன, வித்துகல்டுனா என்ன, நோ ஈக்குவலண்ட்னா என்ன, அதை பற்றியே டிஸ்கஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. ஏன் வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகலைங்கிறதான் நம்ம எல்லாரோட ஒரே கேள்வியாக இருக்குது. 2023 TRB annual பிளானரில் second grade teacher வந்து 6553 போஸ்டிங்கும், BT வந்து 3587 போஸ்டிங்கும் நிரப்புறதா வெளியிடப்பட்டிருந்துச்சு. ஆனால் நோட்டிஃபிகேஷனில் வந்து செகண்ட் கிரேட் டீச்சர் நோட்டிஃபிகேஷனில் வந்து 2718 வேக்கண்ட்டும், பிடியில் வந்து 3192 வேக்கண்ட் மட்டும்தான் வெளியிடப்பட்டிருந்துச்சு. அடுத்து 2012-13லேயே ஒரு 11,962 செகண்ட் கிரேட் டீச்சர்ஸும் 19,922 பட்டதாரி ஆசிரியர்களும் வந்து ஃபில் பண்ணப்பட்டிருக்காங்க. அதனாலேயே அடுத்த 10 வருஷமாக சர்ப்ளஸ் மட்டும்தான் காட்டப்பட்டிருக்கு. பட்டதாரி ஆசிரியரில் சராசரியாக வருஷத்துக்கு 2000 வேக்கன்சியும், இது செகண்ட் கிரேட் டீச்சர்ஸில் வருஷத்துக்கு 1200 வேக்கன்சியும் அப்போவே ஃபில் பண்ணப்பட்டுருச்சு. ஒரு வேளை இதை 2 வருஷத்துக்கு ஒரு தடவை ஃபில் பண்ணப்பட்டிருந்தா, இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை போட்டு காலி பணியிடங்கள் வந்து ஃபில் பண்ணப்பட்டிருந்தா, பட்டதாரி ஆசிரியரில் வந்து 3500லேருந்து 4000 பணியிடமும், இது செகண்ட் கிரேட் டீச்சர்ஸில் தோராயமாக 2400 பணியிடமும் கிடச்சிருக்கும். 2 வருஷத்துக்கு ஒரு தடவை கிடச்சிருக்கும். 2014லேருந்து ஏன் பள்ளிகளில் அதிக சர்ப்ளஸ்ங்கிறதுக்கு இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். இன்னமும் அரசு பணிகளில் குறிப்பாக தென் மாவட்டங்களில் சர்ப்ளஸும் அது காரணமாக டெப்ளாய்மெண்ட்டும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. UGTRB எழுதின எல்லாரும் இந்த 3192 வேக்கன்சியோட ஆனுவல் பிளானரில் ஏற்கனவே வந்து அறிவிச்சிருந்த மாதிரி அதோட இன்னும் ஒரு 1000 வேக்கன்சிஸ் அல்லது 2000 வேக்கன்சிஸ் கூட்டி தோராயமாக ஒரு 5200 வேக்கண்ட் வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். விடாமல் தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருப்போம். Not available vacancies வந்து மேக்ஸிமம் வந்து அரசு விதிகள் படி மெஜாரிட்டி வேக்கன்சிஸ் வந்து backlog வேக்கன்சிஸாக தான் மாறும். ஹரிசாண்டல் ரிசர்வேஷனில் இருக்கிற women's category and PSTM vacancies மட்டும்தான் அதே கேட்டகரியில் இருக்கிற ஜென்ரல் வேக்கன்சியாக மாற வாய்ப்பு இருக்குது. மற்ற வேக்கன்சிஸ் எல்லாம் மாற வாய்ப்பு இல்லை. ஸோ இதில் எவ்வளோ not available vacancies வருதோ அதை வந்து அரசு விதிகள் படி backlog வேக்கன்சிஸாகவே மாற்றிருங்க. தேர்வு எழுதின கேண்டிடேட்ஸுக்கு அதுக்கு இணையாக உதாரணமாக வந்து not available vacancies வந்து ஒரு 350 வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்னா 350 current வேக்கன்சிஸை உருவாக்கி கூடுதலாக ஒரு 1000 வேக்கன்சிஸ் வெளியிட சொல்லி கோரிக்கை வச்சா ஒரு தோராயமாக 1200 வேக்கன்சிஸ் கூடுதல் பணியிடங்கள் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தோன்னா, ஸ்டாஃப் ஃபிக்சேஷன் படி தான் காலி பணியிடங்களை வந்து நிரப்புவாங்க. ஸ்டாஃப் ஃபிக்சேஷன் எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தோன்னா, 6th to 8th ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து 35 பேருக்கு ஒரு ஆசிரியர் விகிதத்தில் தான் வந்து ஸ்டாஃப் ஃபிக்சேஷன் இருக்கும். இந்த எண்ணிக்கை வந்து 6th to 8th வந்து இந்த எண்ணிக்கை வந்து 50 மாணவர்களுக்கு மேலே போனால் 2 கிளாஸாக வந்து பிரித்து அதுக்கேற்ற மாதிரி ஸ்டாஃப்ஸ் வந்து போடுவாங்க. அதே மாதிரி 9th to 10th வந்து 1:40 ரேஷியோ, அதாவது 40 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் விகிதம் தான். இந்த எண்ணிக்கை வந்து 60 பேருக்கு மேலே போனால் 2 கிளாஸாக பிரித்து அதுக்கேற்ற மாதிரி ஸ்டாஃப்ஸ் வந்து அலோகேட் பண்ணுவாங்க. அடுத்து 15/3/2024 அன்னைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு ஹெல்த் மினிஸ்டர் அவர்கள் வந்து ஒரு விழாவில் பேசியிருக்கிறாங்க. பேசும் பொழுது 15/3/2024 அன்னைக்கு எம்ஆர்பியில் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். அதில் 2553 அசிஸ்டன்ட் சர்ஜன் வேக்கன்சிஸ் வந்து வெளியிட்டிருக்கிறோம். ஆனால் இப்போ உண்மையிலேயே 1250 வேக்கன்சிஸ் தான் காலி பணியிடம் இருக்குது. அப்போ ஏன் 2553 வேக்கன்சிஸ்ன்னு கேட்டிங்கன்னா, ஜனவரி 2026 வரை இருக்கிற வேக்கன்சிஸை கணக்கிட்டு அதில் இருக்கிற 1253 வேக்கண்ட்டையும் சேர்த்து 2553 வேக்கண்ட்டாக வெளியிட்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். அதாவது நோட்டிஃபிகேஷன் வெளிவந்த தேதி 15/3/2024. அதுக்கு அடுத்து 22 மாதம் கழித்து வர வேண்டிய வேகன்சிஸையும் சேர்த்து நிரப்புறாங்க. இதே போல் டிஆர்பியும் இந்த முறையை பின்பற்றி செஞ்சாங்கன்னா 1000லேருந்து 2000 வேக்கண்ட் வந்து கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு கேண்டிடேட்ஸ் வந்து எதிர்பார்க்குறாங்க. அரசும் டிஆர்பியும் கேண்டிடேட்ஸோட கோரிக்கையை வந்து ஏற்பாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம். இந்த MRB வந்து TRB மாதிரியே வந்து ஒரு ரெக்ரூட்மெண்ட் போர்டு, டிஆர்பிக்கு ஈக்குவலான ஒரு ரெக்ரூட்மெண்ட் போர்டு. இதில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தோன்னா, அசிஸ்டன்ட் சர்ஜன், ஃபார்மசிஸ்ட்டு, நர்ஸு, அடுத்து வந்து லேப் டெக்னீஷியன்ஸ் இதெல்லாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ரெக்ரூட்மெண்ட் போர்டு. அவங்க பண்ணுற அந்த முறையை பின்பற்றி இவங்களும் வந்து அந்த வேக்கண்ட் எல்லாம் ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்புவோம். அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது லாஸ்ட்டு 2 UGTRB எக்ஸாமில் 2023ஓட பிஎஸ்எல்ல வந்து தமிழுக்கு இன்னும் பிஎஸ்எல் வெளியிடப்படலை. தமிழுக்கு பிஎஸ்எல் வெளியிட்ட பிறகு 3192 வேக்கன்சியில் டோட்டல் not available vacancies எவ்வளோ, அதை எப்படி ஃபில் பண்ணுவாங்கன்னு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.